හැමදාම අහනවා ෆිෂරිස් එකේ මේ ටැක්ටරි දාන්න එපා.
என்னடா தாங்களுக்கு முடமா சங்கம் தலைவர் சமாஜ தலைவர் எல்லாரையும் கூப்பிட்டு உங்களையும் கூப்பிட்டு கதைக்கலாம். நீங்க சொல்றீங்களா சுண்டிக்குளத்துக்கு அங்கால டிராக்டரை போக விடுங்கன்னு சொல்றீங்களா? மற்றது சுண்டிக்குளம் மேல நீ ராஜேஷ் කිව්වනේ.
එහෙම කියලා නෑ. හැබැයි ඒගොල්ලෝ කට්ටිය යෝජනා කරනවා. ඒ පැත්තේ මිනිස්සු සාමාන්‍ය මිනිස්සු වගේ මන්දිරේ මාළු ඕනනේ. මේ අපි මේක කරන්න
මෙහෙමයි, නීති විරෝධ වැඩ කරනකොට වෙන්නේ මුදලාලිට ට්‍රැක්ටර් එකක් තියෙනවා නම් එයා මාළු එළියට මාළු අල්ලනවා. හැබැයි අර පොඩි පොඩි පුංචි පුංචි බෝට් වල ගිහිල්ලා මාළු අල්ලන අයට ඒ ඒ ප්‍රදේශවල ඉන්න අයට එක්කෙනෙකුටවත් මාළු හම්බෙන්නේ නැහැ.
සර්, நீ கொஞ்சம் தான் பெரியவனா தான் சட்டம் தான் சட்டம். இவர்கள் எனக்கு சொல்ல வேண்டும்.
මේ ෆිෂරි ඩිපාර්ට්මන්ට් එක உங்கள் பக்கம் கையில்
தெளிவாக எழுத்திலேயே கொடுத்துருக்கோம் நாங்கள் போலீஸுக்கு இப்படி ஒரு
நீங்கள் தான் போய் டிராக்டரை பிடிக்கணும் உங்களோட இதுவே. ஆனா உங்களுக்கு ஆளணி இல்லை, பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு எப்பயாவது கேட்டிருக்கீங்களா?
இல்லை சார், நாங்கள் லெட்டர்லேயே ரிக்வஸ்ட் பண்ணி இந்த பிரச்சனை வந்த நேரம் கூட
இல்ல இல்ல, லெட்டர் வேண்டாம். நீங்க நான் சாதாரண டியூட்டி, நான் டியூட்டி என்றால் நான் இன்றைக்கு ஒரு டிராக்டரை பிடிக்க போறேன்.
சொல்லிட்டு நான் அப்ப என்ன செய்யணும்னு சொன்னால், இல்லை அப்படின்னு சொன்னா நீங்கள் விளையாடி பிரச்சனை இல்லை, எனக்கு ரெண்டு பேர் பாதுகாப்பு தாங்க, நான் போயிட்டு வரேன்னு சொல்லி நான் கடற்கரையில் இறங்கி எல்லா வாடிக்கையும் வச்சு நான் அனுமதி பத்திரம் இருக்கணும் எடுக்கணும்னு சொல்லி காட்டி, அது அனுமதி பத்திரம் இல்லை, எங்களுக்கு அனுமதி பத்திரம் இல்லை, நீங்கள் அனுமதி பத்திரம் இல்லாமல் இது நீங்கள் செய்வீங்களே என்றால் சட்ட நடவடிக்கை உட்படுங்கன்னு சொல்லிட்டு நான் அந்த அப்படி ரெண்டு பேருக்கு பாதுகாப்பு.
என்னடா මෙතුමාලා කියන්නේ ඔය බලලා එක දවසක් කියලා ආවා. ඊට පස්සේ හැමදාම කරන වැඩක් නේ. මේක ඔබතුමාගේ අතේත් නෑ, මේක අතේත් නෑ, මේක උඩින් කතා කරන්න ඕන දේවල්. අපි ඒක උඩින් කතා කරලා මේක විසඳුම දෙන්නම්. මං හිතන්නේ ඔයගොල්ලෝට හරියට උපදෙස් එන්න ඕනේ මේ මේ දවස්වල මෙන්න කට්ටිය දෙන්න කියලා. මේ කට්ටිය ගිහිල්ලා අල්ලන්න මේකට ආරක්ෂාව දෙන්න ඕනේ. මං සාමාන්‍යයෙන් කවුරු හරි දෙන්නෙක් ගහන්න නැතුව ඔයගොල්ලෝ පන්සල් කියලා FIR එකක් දාලා නඩුවට අරන් අල්ලන්න වීඩියෝ පොටක් දාලා ඒ නිසා මට තේරෙනවා වැඩේ. මං ඒක උඩින් කතා කරනවා. ඔයගොල්ලෝ දැන්නේ
ක්‍රිමිනල් කේස් ගහගන්න ඕනේ.
ඔව් ඔව්.
ඒකට තමයි නඩු දැම්මේ.
ආ හා හා. நீங்கள் வழக்கு போட்டது அடிபட்டதுக்குரிய மீன் மீன் பிடிச்சிருக்கு கலவா வச்சிருக்கு.
இங்கால இருந்து இங்கால போட்டு.
என்னதான் இப்ப இதுதான் என்ன பிரச்சனை என்று சொன்னாங்க. මට ඒක තේරෙනවා.
அதால நாங்க வாடிக்கை போறோம். இப்ப சபைக்கு வந்தது உடன்பாடு வந்தா கடைசியா வழக்கு.
இல்ல, என்ன பிரச்சனை சொன்னா அடிபட்டதுக்கு மட்டும் தான் நடவடிக்கை எடுக்க முடியும். இப்ப பயங்கரமா
நீங்க நடுவில் ஆக்சிடென்ட் போகணும் இப்ப. சரியா? ஆக்சிடென்ட் பண்ணா இருந்தா முதலாவது தை மாசத்துல இருந்து மார்ச் மாதத்துக்குள்ள இந்த சீசன்ல குடிவர்களை கட்டுப்படுத்தணும். அப்ப இதை கண்ட்ரோல் பண்ணணும். ஓ, அப்ப அதுக்கு ஓ, அப்ப தடை செய்யப்பட்ட விஷயம் வந்து டிராக்டர் பாய்க்கலாம்னா டிராக்டர் பாய்க்க வேண்டாம். அது எனக்கு தெரியல, நீங்க இருக்கா? அது தடை செய்யப்பட்ட ஆக்டின் படி
ஆக்டின்படி பாவிக்கல. அது வந்து கரை வரைக்கும் டிராக்டர் பாவிக்கவே இல்லை ஆக்டின்படி. நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டாம். அதை தாண்டி பிடிக்கிறத நாங்கள் அடுத்த இந்த மீட்டிங்ல
ஐயா, இல்ல, இல்ல, ராஜ் கொண்டு வருங்க.
பாதுகாப்பு பிரச்சனை.
அப்ப இது ஆக்ஷனுக்கு நீங்க தயவு செஞ்சு போங்க. ஏன்னா எல்லாரும் சேர்த்து இப்ப நீங்க என்னன்னா ஒரு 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 டீமோட உருவாக்கி போட்டு போலீஸாக வேற கைப்பற்றணுமே செக்யூரிட்டி எந்த පුළුවන්. அப்ப අපේ கடத்தலுக்கு இன்றைக்கு நாங்கள் போராடுறதுல இந்த வலையை இறங்காங்க. குட்டி குட்டி வலைகள் இருந்தா பெரிய சின்ன மீன் போய் விளையாட முடியாத அந்த வலைகள் இருந்தா அதை கைப்பற்றணும். போலீஸார் கைப்பற்றணும். யார் கைப்பற்றணும்? யார் பிடிக்கிறது? நீங்க தான் பிடிப்பீங்க. போலீஸை பிடிக்கிறது போகும். பிடிச்சி கொண்டு போய் ஆக்ஷன்ல இருக்காங்க. அதே மாதிரி ஹேக்கருக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம், இல்லை கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி நீங்க நேவி சப்போர்ட் போலீஸ் சப்போர்ட் டீமா சமாசம் இப்போ கூகுள் நேவி நீங்க 10 பேர் எடுங்க, எடுத்து போட்டு டீமா போங்க.
ஒன்று ஞாபகப்படுத்திக்
தனியா தனியா அவர்தான் பொறுப்பு, நேவி தான் பொறுப்பு, போலீஸ் தான் பொறுப்பு அப்படி சொல்லக்கூடாது.
இல்ல, ஒண்ணு ஞாபகம், தற்சமயம் நாங்கள் நேவியோட காய்ச்சி எஸ்டிஎஃப் காய்ச்சி எல்லாம் வீடு வீடா போய் வேலை பிடிச்ச நாளைக்கு தமிழ் தேசிய துரோகி என்று சொல்றாங்க.
சரியா?
சரி, நீங்கள் தான் கேட்கறது வேலையை பிடிக்கிறது.
அப்ப
நாங்கள் அதை ட்ரை பண்ணோம். இட்டக்கா ஒரு நாளைக்கு நாங்கள் முழு வீடு நான் செக் பண்ண ஏதாவது ஒரு வேலை ஒன்று செய்தா பேசி நாங்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக பாய்கிறோம்னு சொல்லாங்க.
விசேடமா கடற்தொழில் சங்க சமாசங்களும் நீங்கள் அந்த அப்படியான வேலை செய்யறாங்கள தடை செய்யணும், தடை செய்ய விடுங்க. இப்ப பாப்போம் அது பிறகு என்ன. இப்ப நீங்க உங்களுக்கும் இப்ப கணிசமான பங்கு இருக்குது, பிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் பங்கு இருக்குது, போலீஸ் சேவைக்கும் பங்கு இருக்குது, அதே போன்று பிரதேச சபைக்கும் பங்கு இருக்குது. அந்த வகையில எல்லாரும் சேர்ந்து சட்ட நடவடிக்கை போகணும். நீங்க தான் பிளான் பண்ணணும். வேற ஏறி நீங்க தான் அதை என்ன செய்ய போறீங்கன்றதை பிளான் பண்ணி இங்க வந்தீங்கன்னா சார் போன வந்தீங்கன்னா விளையாட குரூப் போட்டு ஒரு மீட்டிங்கை போட்டு என்ன செய்ய போறோம்ன்றதை கேட்டு அதுக்கு நீங்க ஏற்பாடு செய்து விடுங்க மீட்டிங்.
அது என்னன்னு சொன்னா, ஒரு 2 கிழமைக்குள்ள ஒரு மீட்டிங் கொண்டு ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட், போலீஸ், சிவில்.
தந்ததா அதை வித்து போட்டு தந்த ஆண்டு 19 லட்சத்துல உங்களுக்கு கொஞ்சம் பேர் என்ன பங்கு விட்டுருக்கீங்களா? மற்ற அங்கத்தவர்களுக்கு கொடுபடையில ரெண்டு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்திருக்கான்.
அது நாங்கள் என்னன்னா அதாவது என்னன்னா கடிதம் தந்தவ எங்களுக்கு.
அந்த போர்டையும் கிட்ட நீங்க முதல்ல உங்களுக்கு அரசாங்கம் அந்த போர்டு, சங்கத்துக்கு அந்த போர்டு
என்னன்னா கூட்டாக தொழில் செய்ய இயலாது. அதுக்காண்டி அந்த என்னன்னா நாங்கள் ஒரு பேருக்குள்ள வந்து ஆண்டவன் அந்த கூட்டாக தொழில் செய்ய இயலாதானே.
என்ன செய்யறாங்க?
அதனால
அப்ப ரெண்டு போட்
இது நல்ல வேலையா கிடக்கு. அரசாங்கம் ஒரு வீட்டை கட்டி தந்தவங்க எல்லாரும் இருக்கிறாங்க, வித்து போட்டு காசு பிரிச்சு தண்ணி அடிக்கிறோம் அப்படின்னு. இது நல்ல வேலையா கிடக்குது. நீங்கள் தான் கடும் வேலையை செய்கிறது. ரோட்ல இருந்து போராடுறது நீங்கள் தான். இது போட்டை தந்தா உங்களுக்கு கடல் நீரை நன்னீராக நீங்க வித்து போட்டு காசு பிரிச்சு எடுத்துருப்பீங்க நீங்க. இல்ல, இது வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுல போட்டு எடுக்க வேண்டிய விஷயம் உண்டு. ஏன்னா சங்க தலைவர் சொல்லுங்க, என்னட்டு நீங்க விற்பீங்க?
நீங்க
நான் வாழ்க்கையில இந்த மீனவ சங்கங்கிற பிரச்சனை வாழ்க்கையில கதைக்க விரும்ப மாட்டேன். நீங்க இது என்ன ஒரு நியாயம் இல்லாத வேலை. சங்கத்துக்கு போட்டை தந்தா போட்டை தான் கொண்டு வேட்டு எடுத்து போட்டு விற்கிறேன்டா, நாளைக்கு உங்களுக்கு வேற ஒரு விஷயத்தை காட்சி எடுத்து வந்தாலும் அதை வித்து போட்டு காசை பிரிச்சு காட்டுறீங்க நீங்க.
கௌரவ அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு சில சில விடயங்கள் தெளிவாக தெரிவதில்லை. தயவு செய்து பிறகு அவரிடம் ஒரு முழுமையான தெளிவான கதைகளை சொல்லாமல் அவர் சொன்னதுக்கு அப்புறம் அவர் அப்படி சொல்லி போட்டார், கரவலையை தடை செய்து தடை செய்யுங்கள்.
இல்ல, அதை எழுதுகளை வாசிங்க முதல்.
இல்ல இல்ல இல்ல, அது சரி. ஆனால் இப்ப நான் என்னதுக்கு வரேன், இந்த வித்த பிரச்சனைக்கு தான் வரேன். முதல் நீங்கள் டாக்டர் சொன்னான்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை போய் கொடுத்தாங்க. டாக்டர் வந்து எங்க பார்லிமெண்ட்ல சொல்லிட்டு கரவலையை தடை செய்ய என்று சொல்லி. ஆனா டாக்டர் சொன்னது கரவலை டிராக்டர் வச்சிருக்கிற கரவலையை தடை செய்து தான் டாக்டர் சொன்னது.
கரவலையை தடை செய்ய சொல்லி
ஆனா இங்க வந்து எல்லாரும் என்ன போட்டு அடிச்சவங்க என்று சொல்லி சொன்னால் டாக்டர் முட்டுமுழுதான கரவலையை தவிர தடை செய்ய சொல்லி போட்டார்.
கரவலை அங்கீகரிக்கப்பட்ட நான் என்ன தடை செய்கிறது?
அது ஒரு இது வந்து என்னன்னு சொன்னால் ரெண்டு பேருக்கு ஒரு சங்கத்துல ரெண்டு அங்கத்தவருக்கு இந்த படகுகள் வழங்கப்பட்டது. ரெண்டு தாளையடியிலிருந்து வழங்கப்பட்டது. போட்டை ஆறுக்கு கொடுக்குறது.
இல்ல, நீங்க அதை ஒவ்வொரு 3 3 மாதமும் 6 6 மாதமும் பிரிச்சு கொடுத்து
சிலது வந்து நடைமுறைப்படுத்தலாம்,
சரி, ஆறு கிழமை தீர்மானிக்கலாம் போயிடுது.
தீர்மானிக்கலாம் போகுது.
பிறகு
அதுக்கப்புறம் ஒரு சில சங்கங்கள் ஒரு முடிவுக்கு வந்ததுன்னு சொன்னால் அந்த போட்டை வித்து போட்டு அதை ஒரு பொதுவான காரியங்களுக்கு செயற்படுத்துவோம். பொதுவான காரியங்கள். அதே மாதிரி எங்களுடைய நான் கொடுத்த வடக்கு படத்தொழில் சங்கத்தில் செயலாளர் எங்களுடைய சங்கம் என்ன செய்யறா அதை ரெண்டு பேருக்கும் வித்து போட்டு நாங்கள் என்ன செய்யறாங்கன்னா குடத்தன வடக்கு கரண்ட் இல்லை. இது வரைக்கும் எல்லாரையும் கேட்டு கரண்ட் தெரியல. இருட்டுதான் நான் சொல்லிட்டு அப்ப நான் சொன்னா குடத்தன வடக்கு இருக்கிற அந்த 700 மீட்டர் உட்பட்ட பிரதேசத்துல வந்து நான் கரண்ட் எடுத்தோம். அது அவங்க சங்க பிரச்சனை.
நான் அந்த சங்கத்துல மட்டும் தான் கேட்கிறேன். இப்ப நீங்கள் உங்களோட சங்கத்துல வித்து போட்டு அதை காசாக்கி அந்த காசுல ஒரு 50 பேருக்கு வலைய வேண்டி கொடுத்துருந்தா பிரச்சனை இல்லை. நான் கேட்கிறேன் தங்களுக்குள்ள பிரிச்சதுக்கு தான் இந்த பிரச்சனை இல்லை. அது எந்த சங்கம் அது?
வேணாம்னு சொல்லணும். எங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னா நாங்கள் தேவையில்லை.
இல்ல, உங்களோட போட் ரெண்டு பேருக்கு தான் பாய்க்கலாம். போட் வேணாம்டா நீங்கள் அந்த ரோட்டு போறதுக்கு லைட் எல்லாம் கட்டி எடுத்துக்கணும். அதோட போட்டை வேண்டி போட்டை சித்தப்பா மாமாக்கு விற்கிறது, பின்ன அதுல ஒரு 5 லட்சத்தை பொக்கெட்ல போடுற, மிச்சம் 10 லட்சத்தை ஆள் ஆளுக்கு பிரிச்சுக்கலாம். இது சம்பந்தமா நாங்கள் இன்கொயரி ஸ்டார்ட் பண்ணோம்.
இதுல ஒரு விளக்கம் எனக்கு தெரியும். நீங்கள் சொன்னா கேட்பேன், இல்லாட்டி சார் கதைமா விளையாட்டு இதெல்லாம்
இல்ல சொல்லுங்க, அது எவ்வளவு?
சோடா
எங்க காலத்துல நாங்கள் கொடுத்தோம்.
சரி, இதை நாங்க கதைக்கிறது காசை அடிபட்டு பிரிச்சு கொள்வோம்.
உங்களாலதான்.
வேற வழி இல்லைன்றா இதே நாங்க இன்கொயரி நடத்த போறோம். இன்கொயரி நடத்த கலர் பிடிக்க போறோம். ஒண்ணுமே நடக்காது. டைம் தான் வேஸ்ட். அடுத்த வாரம்.
கிராம அலுவலர்கள் மூலம் பெறப்பட்ட கரவலை தொழிலினை மேற்கொள்ளாத கரவலைப்பாட்டு உரிமையாளர்களது விவரத்திற்கு அமைய
உரிமை கொடுப்பீங்க.
கரவலை அந்த வாடியை கூட்டுறது தான் வாடிக்கு சொல்றது.
ஓ,
கரவலை வளைக்கல சில நேரங்களில் நீரோட்டங்களால இயற்கையாகவே சில நேரங்களில் குறவல் அல்லது குளம் அடிக்காக சமாளிக்கும். சில நேரங்களில் சாதாரண கூட இருக்கிறதால திறக்க முடியாத சில டிஸ்பியூட்ஸ் வரும். அதே எவ்வளோ அந்த மட்டங்களை சமாளிக்கலாம், எங்கட மட்டங்களை சமாளிக்கலாம். இப்போ சொல்ற மாதிரி சில இஷ்யூஸ் எங்களுக்கு அட்ரஸ் பண்ண மாட்டேங்குது. பிஎஸ்ஓ லெட்டர் போடுறா சில பேர் அதை எடுத்துட்டு செய்யாம கைக்கட்டா இருக்கு.
அதை நீங்க மாத்தி கொடுங்க.
இல்லை, நான் 20,000 முக்கியம் கொடுக்க கட்டாயமாக செய்ய வேண்டிய கொடுக்கணும்.
அடுத்த விடயமாக விவசாய அதுல மானியம் மூலம் 24,000 பயனாளி செலுத்தணும், மீதி அரசாங்கம் செலுத்தும்.
ஓ, ஆமா,
மற்ற இப்ப நாங்கள் அந்த காசு அறுவடை நேரம் மற்ற பயனாளிகள் எங்களுக்கு 50,000 முழு இலவசமாகவே வாய் துப்பாக்கியை தாங்க ரிக்வெஸ்ட முன்வைக்கிறாங்க.
இல்ல ஒருத்தருக்கு கொடுக்குறா நீங்கள் 29,000 ரூபாவோட 21,000 ரூபாய் அந்த வேண்டி கொண்டு கொடுங்க. ஒரு சனத்துக்கு 29,000 ரூபாய் கொடுக்கணும், ஒரு சனத்துக்கு ஃப்ரீயா 50,000 ரூபாய் கொடுக்காது.
ஓ, அதுதான் தீர்மானம்.
சரிதான்? அதுதான்
ஓ, மானியம்.
எல்லாருக்கும் மானியத்துல மட்டும் கொடுங்கோ. ஒருத்தருக்கு 100% ஃப்ரீயா கொடுத்தீங்கன்னா இப்ப ஒரு ஆளுக்கு 21,000 கட்டி வாய்க்கு ரூபாய்க்கு எடுத்திருப்பார், மற்றவர் 21,000 கட்டாம எடுத்திருப்பார், அது பிரச்சனையா இருக்கும். எல்லாருக்கும் மானியத்துல மட்டும் கொடுங்க.
ஓ,
மானியத்துல மட்டும்
மானியத்துல தான் கொடுக்கணும். ஓகே, அடுத்த விடயமாக
இல்ல, இதுல அந்த விவசாயம் சார்ந்த பிரச்சனை இல்லை. அந்த பட்டி மாடுன்றது அது பெரிய பிரச்சனை. இது எங்கட ஏரியாக்குரிய மாடு இல்ல, கிட்டத்தட்ட கண்டாவளை கிளிநொச்சி
ரோட்ல மாடு நின்றா யார் பிடிக்கணும்? அது யாருக்கு அதனுடைய எந்த திணைக்களம்?
இல்ல மாடு உரிமைப்படி மாடு வீதியோரத்தில்
இப்ப பிரதேச போய் பிடிக்கலாதானே தவிசாளர் அதுக்குரிய பொறுப்பு
பிரதேசம் வீதியோரத்தில் இருந்தா மாட்டை பிடிக்கலான்ற ஒரு சட்டம் இருக்குது.
பிடிக்கிற நீங்க
ஆனால் இந்த மாடு வெளி மாவட்ட மாடு அனுமதி இல்லாம
மாறட்டா அது எந்த மாடு மாடு
இல்ல வெளி மாவட்டத்துல இருந்து பட்டிக்கு
மாட்டை போய் கேட்கலாம் போது ஐடென்டி கார்டை காட்டி என்ன மாடு?
இல்ல ஊருக்குள்ள அனுமதிக்கிறதால பிரச்சனை இல்லை.
நீங்க உங்களோட பிரதேச வீதிகள்ல நீங்களா உங்களோட பிரதேச வீதிகள்ல மாடு நின்றா சட்டப்படி உங்களுக்கு பிடிக்கலாமா?
சட்டப்படி பிடிக்கிறதாக அதிகாரம் இருக்குது.
அப்ப பிடிச்சு நீங்க அடைச்சு போட்டு அதை ஏலத்துல போட்டு வில்லும் போவேன்.
ஆனால் 1000
அது இப்ப கட்டாக்காலி மாடுகள் தான். நான் கேட்க வேணாங்க, சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்காக உங்களுக்கு ஒரு பிரதேச சபை மாகாண சபை இருக்கு. உங்களோட பிரதேச சபைக்குரிய மாடு இந்த இதெல்லாம் பிடிக்க வேண்டிய நீங்கள் தானே பிடிச்சிட்டு நீங்கள் அதை ஒன்று ஃபைன் அடிங்கோ இல்லை வில்லுங்க.
நாங்க மேல ஒரு வண்டி எடுக்கிறோம், பிரச்சனை இல்லை. அது பிரச்சனை இல்லை.
அப்ப
நாங்க சொல்றோம்னா அந்த இதை கட்டுப்படுத்துற இன்னொரு வழி ஊர்ல உள்ளாக்கள் இந்த விவசாய திணைக்களங்கள் அந்த பங்கனுக்கெல்லாம் கொடுக்கறது தான் எடுக்கிற மாட்டை கொண்டு வந்து
எங்கட சார் சொன்னா கேட்காதா சார்? எங்கட சார் சொன்னா கேட்காது, சொன்னா விடிய காலம் 7 மணி 4 மணிக்கு அவுத்து விடும். நீங்க உங்களோட பிரதேச ஏரியாக்கள இந்த மாடுகளை பிடிச்சு அடைச்சு உரிமையாளர் வந்தா அவைகிட்ட ஃபைன் அடிங்கோ, வெளிப்படையா போடுங்க.
இல்லாட்டி ஏலத்துல விட்டு கொடுக்குறோம்.
இல்லாட்டி அதை ஏலத்துல விட்டு பிரதேச சபை காசு எடுக்கும்.
அறிவித்தலை கொடுப்போம். பிஎஸ்ஓ இங்கே அட்வான்ஸ் திருப்ப உடனடியாக போகணும். இல்லாட்டி நாங்கள் அது தொடர்பாக நடவடிக்கை எடுப்போம்.
நாங்கள் ஒரு தீர்மானத்தை ஸ்ட்ரிக்டா எடுத்தா தான் அது நடக்கும். சரியா? அப்ப நாங்கள் கொஞ்சம் மாடு பயனடைவோம் சரியா? கொஞ்சம் மாடு நாங்கள் கூடிச்சு போட்டு உரிமை கடற்கரை மாடு உரிமை தான் இருக்கும். அதை புதிய ஏரியா போடணும். போட்டா எப்படியோ கட்டுப்பாட்டை கொண்டு வரணும். மக்கள் பாதித்தானே. சரி, அடுத்தது போங்க.
போக்குவரத்து இலங்கை போக்குவரத்து சபை.
ஐயா சார்,
ஏன் குறைய ஓடினீங்கன்னா ஒளிக்கு வரி வரும்.
ஓ அது
ஏன் கூட ஓடினீங்கன்னு உங்களோட பெட்ரோல் வேஸ்ட் ஆகுதுன்னு சார் கேட்க உங்களுக்கு ஒளிக்கு வரி வராது. நீங்கள் கேள்வி வரைக்கும் போறதுல உங்களுக்கு யார் என்ன பிரச்சனை? பாதை இல்லை.
இப்ப
அப்ப பிஎம்சி இருக்கு, அப்ப அங்க வர அங்க என்னன்னு போறது.
பிஎம்சி ஒன்லி அந்த இஷ்யூ. பிஎம்சி மட்டும் உங்களுக்கு வடிவா பாதை இருக்குது, சின்ன இருக்கு. ஆனா தேவைக்கு மணல் பாதை அதுல இருக்கு. நீங்க பிஎம்சி சொல்லி மட்டும் ஏன் அக்செப்ட் பண்ணீங்க?
இல்ல, நீங்க முதல் சொன்னீங்க ஆள் வளம் இல்லைன்னு. இப்ப சொன்னீங்க உங்களுக்கு புது பஸ் வேணும். உங்களுக்கு என்ன பலூன் பஸ் வேணுமா?
இல்ல, ஒரு நிமிஷம் கவராஜ டாக்டர். என்னன்னா நாங்கள் உள்ள இதை கேட்கலாம். நாலு தடவை இந்த ரோட்ல ரெண்டு நடு ரோட்ல காலம் பஸ் இங்க கட்டக்காடு பஸ்ல எக்ஸாம் எழுத போற பஸ் இது போய் தம்பி ஒரே போய் கதை கேட்க அவைகிட்ட சொன்னது முதல் 8:30 ஒரு சர்வீஸ் ஓடினது காலம் அங்கேருந்து 6 மணிக்கு ஆள் வளம் ஆள் இல்லைன்னு குறைஞ்சிருந்தேன். அப்புறம் பழைய பஸ்கள் ஓடுறது அங்க தள்ளி தான் ஸ்டார்ட் பண்றது கடற்கரையில இங்கே இடையில நிக்கிறார். இந்த பிரச்சனை எல்லாம் போய் கதைச்சு காலம் இங்கே இருந்து டாக்டர் நான் போய் நான் பிளாக் பஸ் ஓடுறது டிரைவருக்கு என்ன சொல்லும் போது ஒரு மழுப்பலான பதில் தான் சொல்லி தெளிவான பதில்
இல்ல, எங்கண்ட சனத்துக்கு கூட செய்வதே எங்கண்ட சனம் தான். இதுல தெற்கில பிடிங்க டிசிடி மீட்டிங் கேட்டுக்கிறீங்களா? பாத்துக்கிறீங்களா? இங்க அது பஸ் கூட ஓடும் போது ஆனா வீடு வீடா கோடி கோடியா காசு கொடுத்து கொண்டு வர தெற்குல எங்களை ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் 1 கிலோமீட்டர் பஸ் போறதுக்கு ஆளை வேணும்ன்றீங்க, புது பஸ் வேணும்ன்றீங்க. அதைத்தான் கேட்கிறேன் நான். எங்களை போற பஸ்ஸா என்ன ஐயா வெட்கமா இல்லையா?
அன்றைக்கு புயலுக்கு
யாழ்ப்பாணத்துல பிறந்திருக்கோம்னு சொல்றது
டாக்டர், புயலுக்கு இரவு வந்து பரத்துறையில ஒரு 20 பேர் கிட்ட கட்டக்கால பஸ் நிக்கிறோம். கடைசி பஸ் அதான் இங்க வரணும்.
இதெல்லாம் டிசிடி மீட்டிங்ல கதைக்கிற விஷயமா இது?
நாங்க டிப்போல போய் கேட்டு டிரைவர்கிட்ட வந்து டிரைவர் இல்லைன்னு சொல்ல அப்புறம் நடந்தான். எல்லாரும் சீசன் டிக்கெட் ஆட்கள் நிக்கிறார். ஆட்டோல எல்லாம் போய் அதை கட்டக்காடு போய்
எங்கட வடக்கு கிழக்கு நாசமாக்குறதே நாங்கள் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
சார் பஸ்ஸை நீங்க கேள்வி போடுங்க. சரியா?
இன்னொரு அடிஷனலான ஒரு விஷயம், ஒரு
கேள்வி போடலாமா சார்?
என்னன்னு சொன்னா இப்ப
இருக்கிறதே லங்கா லேடு என்ன லேடு அது எங்கன்னா ஓடும்?
சரி சரி, நீங்க வாங்க போய் பார்ப்போம் எது வரைக்கும் ஓடலாம்.
அது சனம் போகுதானே.
பஸ் எது வரைக்கும் ஓடலாம்னு இப்ப போய் பார்த்தோம்னு சொன்னா போறீங்க.
அது அந்த நான் கேட்கிற பைலட் என்ன பைலட் சொல்லுவோம். அப்ப உங்களுக்கு காப்பி ரோட் போட்டா தானே ஓடுவீங்க.
அப்படி இல்லை, அங்க வாங்க டிரைவரோட கதைக்கலாம். அவர் சொல்ற அந்த இப்ப நீங்க எது வரைக்கும் காட்டுறீங்களோ அது வரைக்கும் நாங்க ஓடுறோம்.
உங்களுக்கு எத்தனை நாளையா பிரதர்?
இல்ல,
சார் ஒரு நிமிஷம்,
இப்போதைக்கு நித்தியவட்டம் மட்டும் போகலாம். இப்ப நாங்க இப்ப போட இன்றைக்கு அடிக்கல் நாட்ட போற அந்த காப்ப.
ஒரு நிமிஷம். நித்திய வட்ட
என்னடையா போறது?
சரி, இப்ப நித்தியப்பட்ட வரைக்கும் ஓடலாம் அது போராட்டத்தை பொறுத்த வரைக்கும்.
போடாம போய் என்ன பொய் சொல்லி கொண்டிருக்கீங்க?
பொய் சொன்னா அப்படியே உங்களுக்கு நான் என்ன விசாரணை போட்டு உங்களுக்கு பிரச்சனை வரும். சரியா? சும்மா நீங்க
இல்ல, எங்களுக்கு பெரிய வேலை இல்லை. உங்களை நாங்கள் இன்கொரியை போட்டு கொஞ்ச நாளைக்கு வீட்டை இருக்கிறது.
இல்லைன்னா விசாரணை வெளியே கொண்டு போக முடியும். மக்களுக்கு சேவையை கொடுங்க.
இல்ல, பிரதேச சனம் சொல்லுது, டிஎஸ் சொல்றா, டிஎஸ் சொல்றா, டாக்டர் சொல்றா, நீங்க சொல்றீங்க, அந்த ரோட்டை பாருங்க.
சரி, இப்ப என்ன தீர்மானம்டா? சரியா?
அங்க வரைக்கும்
வித்தியா ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. மற்ற அங்க ரோடு ரோடு போட்டோம்னா இங்கே ஒரு தனியார் பஸ் போகலாம்.
இலங்கையிலே ஒரே ஒரு இது எங்கள்ட்ட இது மட்டும்தான். அவ்வளவு கேட்கிறோம் நாங்க. பஸ்ஸோடைய இருந்து இதை அவனவன் என்னத்துக்கு கோடி அடிபட்டு கொண்டு இருக்கான், கோடி கோடியா காசு கொண்டு வரீங்க, பஸ்ஸோட ரெண்டு சனம் கேட்கற அளவுக்கு வச்சிருக்கீங்க நீங்க. நீங்க தீர்மானமா ரெண்டு பேரும் தான் சொல்றோம்.
என்னடா கவனிங்கோ.
பார்லிமெண்ட்ல போய் கதை கேளுமா சொல்லுங்க, பஸ் ஓடியல இந்த 3 கிலோமீட்டருக்கு வெக்கம் வடக்கு மாநிலத்துல. இதை போய் நான் பார்லிமெண்ட்ல யாரு இருக்குது?
நீங்க தானே பொறுப்பு.